துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன இந்த சிட்டரும்பு ஆளையே காணும், மண்டபத்தை ஃபுல்லாக தேடியாச்சு, எங்க இருக்கோ? அடி என் கண்ணில் பட்டுடி, என்கிட்ட வேற இப்போ சொல்றேன்னு சொல்லியிருக்க, எங்கடி போயினும்? ம் இன்னைக்கு இவளை சொல்ல வைக்காம விடவே கூடாது. ஒழுங்கா சொல்லிடுடி, போதும்டி, இதுக்கு மேலலாம் என்னால் அலைய முடியாதுடி. சிட்டு சிட்டரும்பு இங்கே தானே எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பா. என்ன கல்யாணம் ஆனதுலேருந்து இவளை என் கண்ணில் படவே இல்லை, எங்கே போயிட்டான்? ஒருவேளை அனன்யா கூட இருக்காளோ? ஆஹா, இல்லையே, அனன்யாவே கார்த்திக் கூட தானே இருக்கான். எங்க போனான்னு தெரியலையே. சரி வேற என்ன இருப்பா, தேடி பார்ப்போம்.
அட அண்ணி, இதோ செல்வா இங்கே தான் இருக்கான். செல்வா கூப்பிட்டு விடலாமா? ம் ஆமா அண்ணி, செல்வாவை கூப்பிட்டு விடுவோம். ஏன்னா அவன் தான் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுவான்னு நினைக்கிறேன். சரி சரி, மூணு காரு ரெடியாக தான் இருக்கு இல்லையா அண்ணி? மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பி விட்டுறலாமா? நேராக எங்கள் வீட்டுக்கு தான் போகணும், நீங்கள் எல்லாரும் அங்கே தான் வந்துடணும், தெரியும்ல அண்ணி? <laughs> அதெல்லாம் பயப்படாதீங்க, நேராக உங்கள் வீட்டுக்கு தான் போகிறோம். போதுமா? இன்னைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் உங்கள் வீட்டில் தான் இருப்பாங்கன்னு நல்லாவே தெரியும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி சரி வாங்க, முதல்ல மாப்பிள்ளையும் பொண்ணையும் கார் ஏற்றி அனுப்பி விட்டுருவோம். அதுக்குள்ளார நம்மளும் போகணும், ஏன்னா ஆர்த்தி எடுக்கணும்ல. ம் ஆமாம் ஆமாம், நல்ல வேலையாக ஞாபகப்படுத்துறீங்க பாருங்க. மாப்பிள்ளை பொண்ணு வீடு போய் சேர்றதுக்குள்ளார நம்ம போய் வீடு சேரணும். வாங்க செல்வா கிட்டே சொல்லிடுவோம். ம் சரிங்க அண்ணி, கூப்பிடுவோம். செல்வா செல்வா.
ஆ சொல்லுங்கம்மா.
தம்பி ஒன்றும் இல்லைப்பா, ஒரு சின்ன உதவி பண்ண முடியுமா?
அட என்னம்மா உதவி அது இதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்றேன்.
அது ஒன்றும் இல்லைப்பா, மாப்பிள்ளை பொண்ணுங்களெல்லாம் காரில் ஏற்றி அனுப்பணும் வீட்டுக்கு. அதுக்குள்ளார நாங்களும் வீட்டுக்கு போகணும். அதான் கொஞ்சம் யாராவது கூட்டிகிட்டு போய் விடுவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம். மாப்பிள்ளை பொண்ணுங்களும் காரில் ஏற்றி அனுப்பிடலாம், அவங்களுக்கு டிரைவர் இருக்காங்க. எங்களை மட்டும் கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுறியாப்பா? ஆமாம் செல்வா, ஏன் கேட்குறோன்னா வேனெல்லாம் வந்த வேனெல்லாம் திருப்பி போயிடுச்சு வீட்டுக்கு. ரிலேஷன்ஸ் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்கு வண்டி எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை, அப்பாலாம் வெளியில் போயிருக்காங்க. அதான் உன்னை கேட்டுட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் விட்டுறியா?
என்ன இது, இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னா அப்ப நான் இப்போ மண்டபத்துல இருந்து கிளம்பணுமா? அப்போ சிட்டரும்பு பார்க்க முடியாது. எப்போ நான் சிட்டரும்பு கிட்ட பேசுறது? சரி அவ கார்த்திக் வீட்டில் தானே இருக்கா, பார்த்து பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் விடுவோம். சேச்சா இதுல என்னம்மா இருக்கு, யார் யாரெல்லாம் வீட்டுக்கு போகணும்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போய் விட்டுறேன். மாப்பிளும் பொண்ணும் வீட்டுக்கு போறதுக்குள்ளார நான் உங்களை கூட்டிட்டு போய் விட்டுறேன். சீக்கிரம் கிளம்புங்கம்மா.
அப்பாடா, ரொம்ப நல்லதுப்பா. இதோ இருப்பா, கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுறோம் நாங்கள். அண்ணி வாங்க, அப்போ நம்ம எல்லாரும் கிளம்பிடுவோம். ரித்து அம்மா, அப்புறம் எங்க அண்ணி எல்லாரும் கிளம்பிடுவோமா? ம் ஆமா அண்ணி, நம்ம எல்லாரும் கிளம்புவோம். நம்ம போய் தான் நாங்கள் வேலைகளை பார்க்க முடியும். வாங்க நம்ம போயிடுவோம். ஐயோ மேம், என்னையா எதுக்கு உம்மனா இருக்க? நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும்ல. நான் சந்தோஷப்படுறதை விட நீ தானே அதிகமா சந்தோஷப்படுவ. இப்ப என்ன உருன்னு இருக்க, என்னையா?
ம் நான் உம்முன்னு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு உனக்கு தெரியாது?
ஐயோ மேம், இன்னும் நீ அதையே நினைச்சிட்டு இருக்கியா? நான் தான் எதுவும் இல்லைன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட பொய் சொல்லாதடி. என்னமோ நடந்திருக்கு, ஆனா நீ என்கிட்ட இருந்து மறைக்கிற, அது மட்டும் நல்லா தெரியுது.
ஐயோ மேம்ஸ், அப்ப நீ என் மேல சந்தேகப்படுறியா என்ன?
உறைஞ்சேன்னு வச்சுக்கேன். வேணாம், இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கேன்னு பார்த்தேன். என் பொறுமையை சோதிக்காதடி. நான் எப்படி உன் மேல சந்தேகப்படுவேன்? நான் உன் மேலெல்லாம் சந்தேகப்பட்டு கேட்கல. நீ யாரையோ காப்பாத்துறதுக்கு தான் இப்படி என்கிட்ட மறைக்கிறேன்னு நல்லா தெரியுது. அது மட்டும் நான் கண்டுபிடிச்சேன்.
ஐயோ கண்டுபிடிச்சா அவ்வளோதான். ஐயோ மாம்ஸ், நான் யாரை காப்பாற்ற போறேன்? அப்படிலாம் யாரையும் இல்லை. நீ அதை முதல்ல உன் மைண்ட்ல இருந்து தூக்கி போட, அதான் சால்வ் ஆயிடுச்சுல. விடையா நீ என்கிட்ட பேசுவல அந்த மாதிரி அந்த மாதிரி பேசு.
இந்த மாதிரினா எந்த மாதிரி?
இதானே வேணாங்கிறது. நீ எப்பவும் எந்த மாதிரி என்கிட்ட பேசுவ அந்த மாதிரி பேசியா மாம்ஸ்?
அதாண்டி, அந்த மாதிரினா எந்த மாதிரி எனக்கு புரியல. நீ சொல்லு, நான் பேசுறேன்.
ஐயோ மாம்ஸ், இதானே வேணாங்கிறது. இது பாரு, நீ நார்மலா இரியா. ஃபர்ஸ்ட் முகத்தை இப்படி வைக்காத, நீ சிரிச்ச மாதிரி வை.
சரி, நான் சிரிக்கிறேன். அந்த மாதிரின்னு ஏதோ சொன்னீங்க, அது எந்த மாதிரின்னு சொல்லு, நான் சிரிக்கிறேன்.
அடே அருணு, உனக்காட தெரியாது என்ன மாதிரின்னு? இப்ப என் வாயால சொல்லணும், அதானே உன் ஆசை. சொல்றேன். நீ எப்பவுமே என்கிட்ட கில்மாவா பேசுவல, அந்த மாதிரி பேசு.
ஆ, கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லு. என்ன சொன்ன?
யோ மாம்ஸ், சத்தியமா சொல்லு, நான் இப்ப பேசுறது உனக்கு கேட்கல என்ன?
இல்லடி கேட்கல, மறுபடியும் சொல்லு, கேட்குற மாதிரி கொஞ்சம் சத்தமா சொல்லு.
அது எப்படியா ஒண்ணுமே நடக்காத மாதிரி மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்கேன். என்னாலே சிரிப்பு தாங்கல, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் சொல்ல மாட்டேன் பையா.
இப்ப நீ சொல்லலைன்னா நான் சிரிக்கவே மாட்டேன், பரவாயில்லையா?
அடே டேய் அருணே, உனக்கு சரி கல்யாணம் ஆயிடுச்சுல, இனிமே நான் பார்த்துப்பேன். சரி இப்போ என்ன சொல்லணும் அவ்வளோதானே, சொல்லி தொலைறேன்டா. எப்பவும் என்கிட்ட நீனு கில்மாவா பேசுவல்ல.
இப்பவும் கேட்கல, சத்தமா.
அடே பூனை உன்ன, டேய் புருஷா, கில்மாவா பேசுடா. எப்பவுமே என்கிட்ட கிளு கிளுப்பா கில்மாவா பேசுவல்ல, அப்படி பேசுடா.
ஏண்டி என்கிட்ட தானடி சொல்ற, அதுக்கேண்டி இவ்வளோ வெக்கப்படுறேன்? ஏண்டி இதை சொல்றதுக்கே இந்த வெக்கம்னா இன்னும் நமக்குள்ள என்னென்னமோ இருக்குடி. அதுக்கெல்லாம் நீ வெக்கப்பட்டா சரியா வருமா என்ன?
ஐயோ மாம்ஸ், அதுக்காக வெக்கப்படாம இருக்க முடியுமா என்ன? வெக்கம் வரதானே செய்யும்.
எனக்கு வெக்கலாம் வேண்டாம், எனக்கு வேற மாதிரி தான் இருக்கணும். இருப்பியாடி?
ஐயோ போயா.
போக மாட்டேன்டி, எனக்கு இப்ப எதனா வேணும், குடுடி.
அடி என்னைய மாம்ஸ், நீ இப்படி கேட்டுட்டு இருக்க?
ம், அதெல்லாம் எப்போ கொடுக்கணுமோ அப்பதான்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன கழுத்துல தாலி ஏறினதுல இருந்து பட போடாங்கிற அருணுன்னு பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுற, என்னடி? ம்
ம் என்னன்னா உன் மேல எனக்கு அவ்வளோ உரிமை இருக்குன்னு அர்த்தம். ஏன் நான் கூப்பிடக்கூடாதையா? கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லு, நான் அப்படி கூப்பிடல. எப்போ போலவே மாம்சன் சொல்லி கூப்பிட்டுக்கிறேன்.
அடி நான் சொல்லுவேன் அடி கூப்பிடக்கூடாதுன்னு. எனக்கு நீ அப்படி கூப்பிடுறது பிடிச்சிருக்கு. அதுவும் எப்ப தெரியுமா அந்த மாதிரி கூப்பிடுற, நம்ம ரெண்டு பேரும் ம் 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 கில்மாவா இருப்போம்ல, அப்ப கூப்பிடுடி.
ஐயோ மாம்சே, அமைதியா இரியா. இன்னும் நம்ம மண்டபத்தில் தான் இருக்கும். அதுக்குள்ள நீ நைட் மோடுக்கு போயிட்டேன்னு நினைக்கிறேன். வாய முடியும்.
ஆமாண்டி, நான் ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறேன்ல, அதனாலதான். என்ன ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து நைட்டு சீக்கிரம் ஆகவே மாட்டேங்குதுடி, ஏண்டி?
ம் இதுல இருந்தே தெரியுது நீ என்ன எதிர்பார்ப்புல இருக்கிறேன்னு. ஐயோ இன்னைக்கு நைட்டே வராதியா, போயா.
சிவராத்திரி தூக்கம் ஏது? முதல் ராத்திரி தொடங்கும் போது பனிராத்திரி.
என்ன ரித்துமா, உனக்கு ஓகேவா எங்க அத்தை வீட்டுக்கு போறது?
இது என்ன கேள்விங்க அரவிந்த்? நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கதான் நானும் இருப்பேன். அது உங்க அத்தை வீடா இருந்தாலும் சரி, நம்ம வீடா இருந்தாலும் சரி, எங்க அம்மா வீடா இருந்தாலும் சரி. இனிமே நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கதானே நானும் இருக்கணும். நானும் இருக்கணும், நம்ம இருப்போம்.
ம் அது சரிடி, எல்லாமே கரெக்டா சொல்றியே. அப்ப இனிமே என் கூடவே தான் இல்லையா? ஐயோ ரித்துமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
என்ன அரவிந்த், இனிமே உங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம். போதுமா? நம்ம ரெண்டு பேரும் இனிமே எப்பவுமே இப்படியே இருக்கணும் அரவிந்த்.
கண்டிப்பாடி, எப்பவுமே இப்படியே தான் இருப்போம். போதுமா? லவ் யூடி ரித்துமா.
லவ் யூடா அரவிந்த். நம்ம சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு போகணும்.
ம் ஆமா ஆமா, நான் கூட ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்கேன். நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்டி, அப்பதான் ஆக வேண்டியதெல்லாம் ஆகும்.
சி போங்க, நான் ஒன்றும் அதை சொல்லலை. நம்ம வீட்டுக்கு போனாதான் நம்ம நல்லா ஃப்ரீடமாக பேச முடியுமே அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். நீங்க போங்க.
நீ அந்த சந்தோஷத்துல தாண்டி சொன்ன, ஆனா நான் வேற ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன்ல, அதான்.
வெப்பம் தீர வந்ததடி வேப்ப மரக்காத்து, வச்சுக்கு உன் கச்சேரிய உச்சகட்டம் பார்த்து.
ஆ அண்ணா கார் வந்துருச்சு, போலாமா? ம் சரிடா கிளம்பலாம். ம் ஆமா வெற்றி, கிளம்பலாம். ம் மாப்பிள்ள போலாமா? போலாம் போலாமாம்மா. ஆ வாங்க மாப்பிள்ளைங்களா, வாங்க வாங்கம்மா, எல்லாரும் வாங்க, வந்து கார்ல ஏறுங்க சீக்கிரம். நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார வீட்டுக்கு போய் சேரணும், சீக்கிரம் வாங்கம்மா.
எல்லாரும் கார்லேயே இருந்துக்கோங்கம்மா. ஆரத்தி ரெடி பண்ணிட்டாங்களா நான் பார்த்துட்டு வந்துடுறேன். மாப்பிள்ளைங்களா நீங்களும் இருந்துக்கோங்க. ஆரத்தி ரெடி பண்ணிட்டாங்களான்னு பார்த்துட்டு வந்து உங்களை கூப்பிடுறேன். ஆ சரிங்க மாமா. சரிப்பா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சுமதிமா, மாப்பிள்ளை பொண்ணுங்களுக்கு ஆரத்தி எடுத்துட்டு உள்ள கூட்டிட்டு போய் பாலும் பழமும் கொடுத்துடணும். சீக்கிரம் எடுமா. அதுக்கு என்னங்கக்கா, இதோ இப்பவே எடுத்துடுறேன்.
ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. பாடி.
சரி சுமதி, நீ ஆரத்தியை ஊத்திட்டு உள்ள வாமா. நான் போய் அதுக்குள்ள மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் பாலும் பழமும் ரெடி பண்றேன். வெற்றி, மாப்பிள்ளைங்களை கூட்டிட்டு உள்ள வாப்பா.
ஆ சரிங்க அத்தை. அண்ணாங்களா வாங்க வாங்க, உள்ள வாங்க போலாம். அண்ணிங்களா நீங்களும் தான் வாங்க வாங்க, உள்ள வாங்க போவோம். டேய் என்னடா இப்பவே ஓட்ட ஆரம்பிச்சிட்டியா என்ன? போடா வரும். <laughs> சரிங்கண்ணா, வாங்க வாங்க, உள்ள வாங்கண்ணா.
ம் அது சரி, மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா எப்படி? என்ன நீ போய் பாலும் பழமும் எடுத்துட்டு வந்து கொடுங்க. நீ அதை எப்படியும் சொல்லியாச்சு, இதோ எடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. நாங்க இங்க நின்னுட்டு இருக்கோம், லட்சுமி அக்கா தான் எடுத்துட்டு வராங்க. ஓ சரிங்க அண்ணி, ஏத்துட்டு எடுத்துட்டு. ம் அது சரி, இப்படியே பாலை கையில வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறீங்களா? மாப்பிள்ளைங்க யாரும் இங்க இல்ல போல இருக்கு, வேற எங்கேயோ மிதந்துட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஏமா இல்லை ஏன்?
அப்புறம் என்னங்கடா பாலை கையில வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்களும் குடிச்சிட்டு அவளுங்களுக்கும் கொடுங்க. நீங்களே மொத்த பாலையும் குடிச்சிடாதீங்க, அதுலயே பழத்தையும் ஆட் பண்ணிருக்கோம். நீங்க குடிச்சிட்டு பொண்ணுங்களுக்கும் கொடுங்க பாதி பால், புரியுதா?
பொண்ணுக்கு தானே கொடுத்துருவோம். என்ன பொண்டாட்டி பாலை குடிக்கிறியா?
மாமா இப்படி பேசாதீங்க, எனக்கு பயம் பயமா இருக்கு.
அடி பயமா இருக்குன்னு மட்டும் சொல்லாதடி. நீ சொல்லும் போதெல்லாம் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடி. எனக்கு பயம் வந்துடும் போல இருக்கு. தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாத பொண்டாட்டி. மாமா தானே, நீ மாமா கிட்ட தைரியமா இருக்கலாம். மாமா அப்படிலாம் இல்லை, புரியுதா?
இல்ல மாமா, கொஞ்சம் பயமா தான் இருக்கு, அதுதான் மாமா சொன்னேன்.
ம் அப்ப நைட்டுக்கு ஏதோ ஏழரை இருக்கு அதானே? புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு பொண்டாட்டி, புரிஞ்சு போச்சு. சரி போ, என் தலையெழுத்து அப்படிதான் இருக்கணும்னா நான் என்ன பண்ண முடியும்?
மாமா நீங்க வருத்தப்படுறீங்களா?
<laughs> சீ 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 சீ, நான் வருத்தம் இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் எந்த வருத்தமும் எனக்கு இல்லவே இல்லைம்மா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ பயப்படாத, நீ நிம்மதியாயிரு, சரியா?
ம் சரிங்க மாமா. அதானே பார்த்தேன். நல்ல வேலை மாமா, இப்பதான் கொஞ்சம் பயம் தெளிஞ்சிருக்கு மாமா.
ம் அப்படியாம்மா, சரி சந்தோஷம். இந்தா இந்த பாலை நீ குடி.
இல்லை மாமா, நீங்க கொஞ்சம் குடிக்கணும் மாமி. நீங்க குடிச்சிட்டு எனக்கு கொடுங்க, நான் குடிக்கிறேன் மாமா.
<laughs> இனிமே இதை நான் குடிச்சா என்ன, குடிக்கலைன்னா என்ன சொல்லு. இந்தா மொத்த பாலையும் நீயே குடி. நைட்டு நிம்மதியா தூங்கணும்ல, குடிமா குடி. என்னடி இப்பவே பாலை குடிச்சிடலாமா? இல்லைன்னா
ஐயோ மாம்ஸ், ஏதாவது பேசுனா கடிச்சிருவேன் பார்த்துக்க.
ஏய், இப்போ நான் அதுக்கு தான் வெயிட்டிங்கு, உனக்கு தெரியாதா? சீக்கிரமா ரூமுக்கு போய் கடிச்சிக்கலாம்.
ஐயோ மாம்ஸ், என்னையா எதுக்கே இப்படிலாம் பேசுற? இப்படியெல்லாம் பேசாத, ஒரே படபடன்னு இருக்கு.
அட என்ன அப்படின்னா படப்படலாம் வரக்கூடாது பொண்ணுக்குட்டி. மாமா இருக்கல்ல, மாமா பக்கத்துல வந்து ஒட்டி அணைச்சிக்கிட்டு இருடி, எதுவுமே வராது. இப்பவே மாமா உன்னை கட்டி அணைச்சிக்கிட்டுமா?
ஐயோ மாம்ஸ், அந்த மாதிரி எதனா பண்ணி வச்சேன் கண்ணை குத்திடுவேன் பார்த்துக்க.
நீ கண்ணை குத்திட்டீன்னா நான் கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏடா கூடமான இடத்துல கைப்பட்டுடும். அப்புறம் பார்த்துக்க, எனக்கு கண்ணு தெரியாம நான் எங்கேயாவது கையை வைக்க நீ கத்த நல்லா இருக்காதுல்ல பொண்டாட்டி.
ஐயோ போயா.
போலாம், இப்போ பாலை குடிக்கலாமா? இந்தா பாலை குடிடி.
ம், நீ ஃபர்ஸ்ட் குடி மாம்ஸ், நீ குடிச்சிட்டு குடு, அப்புறம் குடிக்கிறேன்.
இல்லடி பூனைக்குட்டி, நான் பாலை குடிச்சிட்டு கிளாஸ்லயே உனக்கு கொடுக்கறத விட வேற வழியில கொடுக்கலான்னு இருக்கேன். எப்படி வசதி கொடுக்கட்டுமா? அப்படி ரெண்டு பேரும் பால் குடிச்சா கூட நல்லா இருக்கும்டி. கொடுக்கட்டுமா?
ஐயோ மாம்ஸ், உனக்கு தாலி கட்டினதும் கொழுப்பு கூடிடுச்சுன்னு நினைக்கிறேன். உனக்கு ஏற்கனவே கொழுப்பு ஜாஸ்தி, இதில் இன்னும் வேற கொழுப்பு ஏறிடுச்சா? ஐயோ மாம்ஸ், இதெல்லாம் நம்ம நம்ம ரூமுக்குள்ளே வச்சுக்கலாம் ஐயா. நீ என்னாலும் பாலை எப்படி வேணா குடிச்சிக்கலாம், ஆனால் இங்கே இப்படி தான் குடிக்கணும். நீ கிளாஸ்லேயே குடிச்சிட்டு கிளாஸ்லேயே குடு, சரியா? நம்ம ரூமில் போயிட்டு வேற வழியாக குடிச்சிக்கலாம், புரியுதா?
இல்லடி பூனைக்குட்டி பூனைக்குட்டி, ஒரே ஒரு வாய் மட்டும். இப்போ நான் குடிச்சிட்டு அப்படியே உனக்கு கொட்டு பிடிச்சி கொடுக்குற மாதிரி பால் கொடுத்துறேன்டி. நீ குடிச்சிரியா?
ஐயோ தெரியாம தான் கேட்குறேன். எல்லாரும் முன்னாடி ஏதோ லாலிபப் கொடுக்குற மாதிரி உம்மா கொடுக்குறேன்னு சொல்கிறேன். ம் கம்முன்னு இரியா மாம்ஸ், ப்ளீஸ்யா. உன்னை வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ ப்ளீஸ் மாம்ஸ், கொஞ்சம் அமைதியாக இரு மாம்ஸ். ரூமுக்கு போயிட்டு எது வேணாலும் வச்சுக்கலாம், சரியா?
ஓ இப்போ இல்லையாடி? சரி, அப்போ ரூமுக்கு போயிட்டுன்னா நான் எது கேட்டாலும் தரணும், சரியா? தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, புரியுதாடி?
தரையோ தரேன், தந்து தொலைகிறேன். இப்போ கொஞ்சம் சேட்டையை காட்டாம அமைதியா இரியா மாம்ஸ், பயமா இருக்கியா?
ம் சரி சரி சரி, அப்பனா ஓகே. ரூமுக்கு போயிட்டு மொத்தது எல்லாம் வச்சுக்கலாம் டி. என் பூனை குட்டி, லவ் you D. அந்த இருக்குமா, நீயும் பாலை குடி, நான் குடிச்சிட்டேன், இப்போ நீ குடி.
ம் நீங்கள் குடிக்கவே இல்லை, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்கள் குடிச்சிட்டு கொடுங்க, அப்புறம் நான் குடிக்கிறேன்.
ஏண்டி நீ கூட முதல்ல குடிச்சிட்டு கொடுக்கலாமே, அப்புறம் கூட நான் குடிக்கலாம். ப்ளீஸ் நீ குடிச்சிட்டு குடிடி.
இல்லை இல்லை, நீங்கள் குடிச்சிட்டு கொடுங்க, அப்புறம் தான் நான் குடிப்பேன்.
ஏன் நீ குடிச்சிட்டு கொடுக்கறத நான் குடிக்க கூடாதா என்ன?
அப்படி இல்லைங்க அரவிந்த், நீங்கள் குடிச்சிட்டு கொடுத்தா அது ஒரு டேஸ்டாக இருக்கும்ல, அதனால தான் கேட்குறேன்.
ம், நீ யோசிக்கிற மாதிரி தானடி நானும் யோசிப்பேன். நீ கூட தான் குடிச்சிட்டு கொடுத்தா அது ஒரு டேஸ்டா இருக்கும்ல, அதனால நீ குடிச்சிட்டு குடிடி, நான் குடிக்கிறேன்.
ம் அது சரி. அப்போ இப்போதைக்கு குடிக்க மாட்டீங்க அப்படிதானே? என்னம்மா என்ன இதெல்லாம்? அவ்வளோதானா? எல்லாம் முடிஞ்சிருச்சா? அப்போ இனிமே எனக்கு அருண் மாமாக்கு எதுவும் இல்லையா மாமா? யாரடி சொன்னா இனிமே எதுவும் இல்லைன்னு? இனிமே தான் நம்ம ஆட்டமே இருக்கு. அவளை நான் இதுக்கப்புறமா சும்மாவா விடுவேன்? எப்படிம்மா இனிமே நம்மளால என்ன பண்ண முடியும்? என்னதான் பண்ண முடியும்? எனக்கு ஒன்றும் புரியல. ஆமா இவ எப்படி இப்படி உயிரோட வந்தா? ஆமா அவன் எங்கம்மா? அதான் எனக்கும் தெரியல என்ன நடந்ததுன்னு. ஒரு கன்றாவையும் புரியல. அவனையும் ஆளை காணோம். ஃபோன் போட்டா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனா இவ எப்படியோ உயிரோட தப்பிச்சு வந்திருக்கா. ம் ஆமாம்மா, இவ அவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம தான் இந்த மாதிரி பண்ண சொன்னோன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்குமாமா? அது கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. தெரிஞ்சிருந்தா இவ சொல்லாம இருக்க மாட்டா. எல்லார்கிட்டயும் சொல்லியிருப்பாளே. இவ எதுவுமே சொல்லலைன்னா அப்ப தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் அர்த்தம். அவன் எனக்கு பயந்துட்டு எங்கேயோ ஓடிட்டான்னு நினைக்கிறேன். அதனாலதான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். சரிம்மா, இப்போ அதெல்லாம் போகட்டும். இப்போ இனிமே நம்ம இங்க இருக்க முடியாதேம்மா. அதான் அருண் மாமாக்கு கல்யாணம் ஆயிடுச்சே. இனிமே எனக்கு அருண் மாமா இல்ல இல்லம்மா. இப்போ என்னம்மா பண்றது? என்னால மனசு ஏத்துக்க முடியலம்மா. அவனுக்கு கல்யாணமே ஆனாலும் அவளை அவன் கிட்ட இருந்து பிரிக்காம நான் விட மாட்டேன். அவளை அவன் கிட்ட இருந்து பிரிச்சு உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே தீர்வேன். என்னம்மா உளற? இனிமே நம்மளால என்ன பண்ண முடியும்? அது மட்டும் இல்ல, இனிமே நம்ம ஒரு நிமிஷம் இங்க இருந்தாலும் அருண் மாமாவே நம்மளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, தெரியும்ல? இனிமே நம்ம இந்த வீட்டுல இருக்க முடியாது. அது மட்டும் இல்ல, அருண் மாமாவும் அவளும் நாளைக்கோ இல்ல நாளைக்கோ அவங்க புது வீட்டுக்கு போயிடுவாங்க. இனிமே நம்ம இங்க இருந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாதுல்ல. <laughs> யாரடி சொன்னா இனிமே நம்ம இங்க இருக்க முடியாதுன்னு? நம்ம இனிமே நம்ம ஊர் பக்கமே போக மாட்டோம். நம்ம வாழ்நாள் முழுக்க இங்க தான் இருக்க போறோம். அதுவும் நீ சொன்ன பாரு புது வீடுன்னு, அந்த புது வீட்டில தான் இருக்க போறோம். என்னம்மா பேசுற? எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம எப்படி இங்க இருக்க போறோம்? அதுவும் அருண் மாமா வீட்ல. அந்த புது வீட்ல நம்மள அருண் மாமா கூட்டிட்டு போவாங்க நீ நினைக்கிறியா? ம்ஹும், வாய்ப்பே இல்லம்மா. இதெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை. நீ ஏதோ போதையில உளறன்னு நினைக்கிறேன். என்ன இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வந்துட்டியாமா? <laughs> நம்ம பார்வதி வீட்டில் தான் இருக்க போறோம். அதுவும் பார்வதி அவ வாயால சொல்லுவா, நீங்க இங்கேயே இருங்கன்னு. அப்புறம் தான் நம்ம அவ வீட்டுக்கே போக போறோம். பார்வதி அத்தையே சொல்லுவாங்களா? அம்மா எனக்கு புரியுற மாதிரி சொல்லுமா, நீ பேசுற எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. புதிர் வச்சே பேசுறமா, எனக்கு புரியுற மாதிரி சொல்லேம்மா. அடி பைத்தியக்காட்சி, நம்ம இனிமே பார்வதி வீட்டுல தான் இருக்க போறோங்கிறத தெளிவா சொல்றேன், உனக்கு புரியலையா? அம்மா நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. அதுவும் பார்வதி அத்தையே நம்மள கூப்பிடுவாங்கன்னு சொல்ற பாரு, அதுதான் எனக்கு புரியல. அடி முட்டாளே, நீ எல்லாம் என் வயித்துல பிறந்தேன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்கு. உனக்கு இன்னுமா புரியல? நம்மள பார்வதியே கூப்பிடுவா எப்படின்னு தெரியலல்ல உனக்கு. அதுக்குதான் நம்ம வீட்டுல ஒருத்தன் இருக்கிறான்ல உங்க அப்பன்ற பேர்ல, அதான் பார்வதிக்கு அண்ணன், எனக்கு புருஷன். என்னது அப்பாவா? இல்லம்மா, அப்பாவால என்ன பண்ண முடியும்? உங்க அப்பனால மட்டும்தான் நம்ம இங்க இருக்கவே முடியும். அந்த ஆளை வச்சுதான் நான் பிளானே போட்டிருக்கேன். அப்பா சொன்னா அத்தை கேப்பாருன்னு சொல்றியாமா? அதுவும் அப்பா நம்ம பிளானுக்கு ஒத்து வருவாரா? அவர் எப்படி அத்தை கிட்ட பேசுவாருமா? அவனை பேச வைக்க வேண்டியது என் வேலை. நான் உங்க அப்பனை பேச வச்சுக்கிறேன். நீ போய் அருணை எதனா மயக்கிறதுக்கான வேலையை பாரு. இனிமே நம்ம பார்வதி வீட்டில் தான் இருக்க போறோம். முழு நேரமும் அவ வீட்டில் இருந்துக்கிட்டு இவங்களை வாழ விடக்கூடாது. அருணையும் நிம்மியும் எப்படியாவது பிரிக்கணும். அதுக்கான வேலைகளை சீக்கிரம் பார்க்கணும், புரியுதா? அவங்க ரெண்டு பேரையும் சேர மட்டும் விட்டுறவே கூடாது. அந்த வேலையை நீ தான் கணக்கச்சிதமா பார்க்கணும், புரியுதா? எல்லாம் புரியுது. ஆனா இன்னைக்கு இது எதுவும் நடக்காதேம்மா. இன்னைக்கு தான் அவங்களுக்கு முதராத்திரி ஆச்சேம்மா. ம், நானும் அதை யோசிச்சேன். நம்ம எதனா பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். முடியல சரி விடு. முடியலன்னா என்ன, நமக்கு தேவை அருண் உன் கழுத்தை தாலியை கட்டணும், அவ்வளோதானே. உனக்கு அது போதும்ல? அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை நீ பார்த்துப்பல்ல. ம், எல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனா என்ன, எனக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சலா தான் இருக்கு. என்ன தொட வேண்டியவர் அவளை தொட போறாரேன்னு. சரி பரவாயில்லம்மா, அதை பத்திலாம் கவலை இல்லை. என்ன அவர் தொடணும் அவ்வளோதாம்மா. அதுக்கு நீ எதனா ஏற்பாடு பண்ணுமா, சீக்கிரம் பண்ணுமா. கவலையே படாத. இனிமே நம்ம களத்துல இறங்க வேண்டியதுதான். உங்க அப்பா வந்துட்டான், வந்ததுமே நம்ம பிளானை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எப்ப அவங்க புது வீட்டுக்கு கிளம்புறாங்களோ அப்ப பார்வதியே நம்மள அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போவா. நம்ம இனிமே அங்க போய் நம்ம ஆட்டத்தை வச்சுப்போம், புரியுதா? ம் ஆமாம்மா, கண்டிப்பா. எனக்கு அந்த நிம்மி எப்படியாவது கொல்லணும், இல்ல அருண் மாமாவே அவளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கணுமா. அப்புறம் அந்த வீட்டுக்கு நான் தாம்மா ராணி. அருண் மாமா பக்கத்துல நான் நிக்கணுமா. அவர் பொண்டாட்டியா நான் நிக்கணும். எப்படியாவது நின்னே ஆகணுமா. ம், எல்லாமே நடக்கும். நீ நினைச்ச மாதிரியே எல்லாமே நடக்கும். நீ கவலைப்படாத. சரி சரி, நம்ம இங்க நின்றுட்டு இருந்தா அவங்களுக்கு சந்தேகம் வரும். போய் அவங்களுக்கு கூட மாட வேலை செய்யற மாதிரி கொஞ்சம் நடிப்போம். நடிச்சு நடிச்சு தான் இந்த குடும்பத்தை கவுக்கணும். எப்படியாவது நடிச்சு கவுக்குற வழியை பார்ப்போம். நீயும் அருண்கிட்ட நல்ல பேர் வாங்குற மாதிரி நடி. அப்பதான் அந்த நிம்மிய அருணே கழுத்தை பிடிச்சி தள்ளுற மாதிரி பண்ண முடியும், புரியுதா? ம் கண்டிப்பாம்மா. இதோ இப்பவே என் நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். சரிம்மா, நான் அங்க போறேன். நீயும் சமையல் கட்டு போயிட்டு எதனா கூட மாட செஞ்சு நடிச்சு கொட்டுமா, போமா. ம், அதை நான் பாத்துக்கிறேன். நீ போய் அருணையே சுத்தி சுத்தி வா. அப்பதான் அருண் பார்வை உன் மேல பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் மனசு மாறுவான் அவன், புரியுதா? எங்கம்மா அவர் என்ன திரும்பி கூட பார்க்கவே மாட்டாருமா. ம், இப்படி இழுத்து மூடிக்கிட்டு போனா அவன் எப்படி உன்னை பார்ப்பான்? ஒரு அம்மாவா நான் என்ன சொல்லி தரது? போ, அங்க எங்க எதனா தெரியற மாதிரி போ. அப்பதான் எந்த ஆம்பளையும் திரும்பி பார்க்க பார்ப்பான், புரியுதா? போ.
<laughs> சொல்லிட்டலம்மா, இனிமே நான் எப்படி பண்றேன்றத பாருமா. சரி சரி, நீ போய் உன் வேலையை பாரு, நான் போய் என் வேலையை பார்க்கறேன். அதுக்கு முன்னாடி உங்க அப்பனுக்கு ஃபோனை பண்ணி வர வைக்கிறேன். அட வாயா செல்வா.
டேய் மச்சான், எங்கடா போன இவ்வளோ நேரம்?
ஐயா செல்வா, நீ இங்கே இருந்துக்கியா, நான் போய் உனக்கு எதனா குடிக்க எடுத்துட்டு வரேன்.
ஆ இல்ல இல்லம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அதான் கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். டேய் மச்சான், இப்போ எங்க வீட்டுக்கு போற? என்ன அதுக்குள்ள உனக்கு அவசரம்? இல்லடா கார்த்திக், ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் வந்தது, அர்ஜென்ட், அதான்டா கிளம்புறேன். டேய் மச்சான், இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. என்ன எங்க சொல்லணுமோ அங்க சொல்லிடுவேன் பாத்துக்க. டேய் மச்சான், நானே கேட்கணும்னு இருந்தேன். ஐஷுவை பாத்தியாடா? என்னடா ஐஷுவை பாத்தியான்னு என்ன கேட்குறேன்? டேய் நீ தானடா அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆமாண்டா மச்சான், காலையில கூட நீங்க தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அவளை பார்த்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம். நீ தாலி கட்டி முடிச்சதுலேருந்து நானும் அவளை தேடுறேன், ஆளையே காணும். மண்டபத்துலையும் ஃபுல்லாக தேடிட்டேன், ஆளை காணும். இதோ இப்போ வீட்டில் வந்தும் எங்கெங்கேயோ பார்த்துட்டேன், அவளை ஆளை காணும்டா. ஃபோன் போட்டாலும் என் ஃபோன் எடுக்கவே மாட்டாடா மச்சான். என்ன என்ன சொல்றடா, எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி இரு, நான் ஃபோன் பண்ணுறேன் அவளுக்கு.
என்ன கார்த்திக் மாப்பிள்ள, என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? செல்வா தம்பி என்னப்பா?
அது ஒன்றும் இல்லைங்கக்கா. சுமதி அக்கா, நீங்கள் ஐஷுவை பார்த்தீங்க?
ஐயோ, ஐஷுவை பத்தி தான் கேட்குறாங்க. சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். ம் ஆமாப்பா, ஐஷுவை பார்த்தேனே, ஏன் என்னாச்சு?
இல்லை எப்போக்கா பார்த்தீங்க நீங்கள்?
என்னப்பா இது கேள்வி? மண்டபத்துல தானே இருந்தா, அவளை ரொம்ப நேரமா நாங்க பார்த்துட்டு தானே இருந்தோம்.
இல்லைக்கா, இப்போ நான் ஃபுல்லாக தேடிட்டேன், அவளை ஆளையே காணுமே. அதான் இப்போ எப்பயாவது பார்த்தீங்களான்னு கேட்குறேன்.
அச்சோ, ஐஷுவை காணணும்னு செல்வா மூஞ்ச மாறி போச்சே. என்ன சொல்றது, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ம் அது ஒன்றும் இல்லைப்பா செல்வா, அவளை நான் மண்டபத்தில் தான் பார்த்தேன். அவ அப்பவே தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அநேகமா அவ வீட்டுக்கு தான் போயிருக்கணும்னு நினைக்கிறேன்.
தலை வலிக்குதுன்னு சொன்னாளா? என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. ஆமாண்டா. என்னடா சொல்ற? அவ நேற்று நைட்டு தலைவலியா இருக்குன்னு தான் சொன்னான். அதே மாதிரி நேற்று நைட்லேருந்தே அவ கொஞ்சம் சரியில்லை, ஏதோ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருந்தா. நீ கூட என்ன கேட்டல, ஏன்டா ஒரு மாதிரி டல்லா இருக்கேன்னு. அப்ப அவ ஃபீல் பண்ணதை பார்த்து தான் எனக்கு மனசு சரியில்லை, அதனால தான் நான் டல்லா இருந்தேன்டா. என்னடா இதை எப்போ சொல்ற நீனு? அவ ஃபீல் பண்ணாளா? எதுக்காக ஃபீல் பண்ணா? சரி நீ வா, நம்ம வீட்டுக்கு போய் அவளை பார்த்துட்டு வந்துருவோம். டேய் டேய் மாப்பிள்ள, என்னடா நீ இரு, அங்க பாரு, அனன்யா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நீ என்ன என் கூட வரேன்னு சொல்ற? ஐஷு தானே, நான் போய் பார்த்துக்கிறேன் சரியா? அவளுக்குலாம் எதுவும் இல்லை, நேற்று நைட்டே நான் அவளை சமாதானப்படுத்திட்டேன். இப்போ மறுபடியும் தலைவலி வந்திருக்க மாட்டேன் இருக்கும், நான் போய் பார்த்து சமாளிச்சுக்கிறேன், நீ இங்க இரு. டேய் நான் சொன்னா அவ புரிஞ்சுக்குவா, நீ கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துருவோம் அவளை.
கார்த்திக், இங்க நிறைய சம்பிரதாயம் இருக்குப்பா. ஐஷுவா செல்வா போய் பார்ப்பான். நீ எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற? இங்க இரு, அனன்யா கூட தான் நீ இருக்கணும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு. இங்க கொஞ்சம் சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு, அதனால இருப்பா, புரியுதா?
டேய் மாப்பிள்ள, அம்மா சொன்னது கேட்டதுல, நீ இங்க இரு, நான் போய் அங்க ஐஷுவை பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன் சரியா? சரிடா, நீ முதல்ல கிளம்பு. வீட்டுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஐஷு இருக்காங்கன்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லு, புரியுதா? அப்புறம் கூட நீ அவளை சமாதானப்படுத்திக்க. அவ முதல்ல வீட்டில் இருக்காளான்னு மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு. சரிடா, அதை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஐஷு எங்கேயும் போக மாட்டா, இங்கே தான் இருப்பா. சரி, அவ எங்க போனான்னு தெரியலன்னு தான் உங்ககிட்ட கேட்டேன். இதுக்கப்புறம் நான் போய் பாத்துக்கிறேன். கண்டிப்பா வீட்டில் தான் இருப்பா, நான் போய் பாத்துக்கிறேன். சரி நீ கிளம்பு, பேசிட்டு இருக்காத, கிளம்பு கிளம்பு.